சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி அந்த படத்தோட இன்னைக்கு அஞ்சு மணிக்கு டைட்டில் டைட்டில் டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அமரன் படத்துக்கு பிறகு சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி இந்த டைட்டில் கேட்ட உடனே நம்ம நமக்கெல்லாம் ஞாபகம் வந்து ஒன்றே ஒன்று தான், சிவாஜி கணேசன் நடித்த இந்த பழைய படத்தோட டைட்டில் தான் இந்த படத்துக்கு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சாவது படம் வந்து சிவகார்த்திகேயன் படம் இது. இருபத்தஞ்சு படம் என்றாலே எப்படி சொல்ற ரசிகர்கள்லாம் மிக எதிர்பார்ப்புனா மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா அமரன் வெற்றிக்கு அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து இருபத்தஞ்சாவது படம் நடிக்கிறார். அதாவது பார்த்து பராசக்தி படத்தில் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னா சுதா கொங்கரா அவர் தான் அந்த படத்துக்கு வந்து டைரக்ட் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் டைட்டில் பராசக்தின்னு கேட்ட உடனே ரசிகர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். உற்சாகத்தில் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. நானும் சரி, சிவகார்த்தி ரசிகர்களும் சரி, எல்லாருமே சரி இந்த பார்த்து பயங்கரமாக எதிர்பார்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, டைட் டைட்டில் டீசரை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் அந்த படத்தில் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் பார்த்து சிவகார்த்தி வந்து சொக்கப்பட்ட மாதிரி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரவி மோகன் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி எடுத்து ரவி ஃபோட்டோ வச்சு ஷூட் பண்ணுற மாதிரி, சாரி சிவகார்த்தி ஃபோட்டோ வந்து ஷூட் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ரவி மோகன் தான் அந்த படத்துக்கு வந்து வில்லனாக போட்டிருக்காங்க. சிவகார்த்தி வந்து இந்த படத்துக்கு வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக கதாபாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதர்வா நடிச்சிருக்காங்க. சிவகார்த்தி ஜோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லீலா. ஸோ அவங்க தான் அந்த படத்துல வந்து சிவகார்த்திக்கு வந்து ஜோடியாக போட்டிருக்காங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணுற பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா அவர் தான் பார்த்து ஸோ டைரக்ட் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற யாருன்னு பார்த்தீங்கன்னா டான் பிக்சர் தான் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த படத்து மியூசிக் டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் தான் வந்து இந்த படத்தை மியூசிக் டேரக்டர் பண்ணிக்கிறாரு. சிவகார்த்திக் வந்து இந்த படம் வந்து இருபத்தஞ்சாவது படங்க. ஜிவி பிரகாஷ் பார்த்து நூறாவது படம். ஏன்னா வந்து நூறாவது படத்துக்கு வந்து மியூசிக் டேரக்டர் போடுகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்பேன். இந்த நான் வந்து படத்துக்கு வந்து பயங்கரமாக எதிர்பார்ப்பு ஸோ பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. ஏன்னா டைட்டில் டீசர் பார்க்கும்போது கதை வந்து ஒரு ஒரு கல்லூரி நடக்கிற மாதிரி பிரச்சனை வர மாதிரி சிவகார்த்திக்கும் அவங்க ரவி மோகனுக்கும் வந்து பிரச்சனை வர மாதிரி காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்பேன் இந்த படம் வந்து எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி செய்தா இல்லையா சொல்லிட்டு. ஓகே காய்ஸ், பராசக்தி டைட்டில் பற்றி நீங்களே நினைக்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே.